திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவீழிமிழலை கார்த்திகாயனி அம்பிகா சமேத கல்யாண சுந்தரமூர்த்திக்கு தற்போது பன்னிரு திருமுறை பாடல்கள் விண்ணப்பம் செய்யப்பட உள்ளது. அனைத்து சிவாலயங்களிலுமே நடராஜர் சிவகாமி அம்மன் சன்னதியில் நடராஜருக்கு வலது பக்கத்தில் மாணிக்கவாசகர் இருப்பார். அவருக்கு பக்கத்தில் பன்னெண்டு திருமுறை புஸ்தகங்கள் அடங்கிய பேழை, அதாவது திருமுறை பெட்டகம் அப்படின்னு சொல்லக்கூடியது வச்சிருப்பார். அதுக்கும் மலர் போட்டு வழிபாடு உண்டு. விழா நாட்களில் பன்னிரண்டு திருமுறையும் விண்ணப்பம் செய்து அதிக நன்மைகள் பெறலாம். அப்படியாப்பட்ட அந்த பன்னெண்டு திருமுறைகள் திருவீழிமிழலை கார்த்திகேயனி அம்பிகா சமேத கல்யாண சுந்தரமூர்த்திக்கு விண்ணப்பம் செய்யப்பட உள்ளது. நமது இல்லங்களில் உள்ள திருமண வயதுடைய குழந்தைகளுக்கு திருமண தடைகள் நீங்குவதற்கு இங்குள்ள இறைவன் கல்யாண சுந்தரமூர்த்தியை கார்த்திகேயனி அம்பிகா சமேத கல்யாண சுந்தரமூர்த்தியை வழிபாடு செய்து விரைவில் திருமணம் கைகூடி ஏழு பேர் பலன் பெற்றுள்ளனர். அப்படியாப்பட்ட இறைவனுக்கு தற்போது பன்னிரு திருமுறை பாடல்கள் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். முற்றலமையில நாகமோடென முளை கொம்பவை பூண்டு வட்டலோடு கலனா பலி தேர்ந்தன துள்ளும் கவர்கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கழல் கையார் தொழுதேத்த பெற்றம் ஊர்ந்த பிற மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஏ ஏ வேதத்தில் உள்ளது நீரு, வெண்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீதப்புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. பூங்கொடி மடவாள் உமையொரு பாகம் புரிதரு சடை மூடி அடிகள். பூங்கொடி மடவாள் உமையொரு பாகம் புரிதரு சடை மூடி அடிகள். வீங்கிருள் நட்டம் ஆடும் எம் வீகிதரு, வீங்கிருள் நட்டம் ஆடும் எம் வீகிதரு, விருப்பொடும் உறைவிடம் வேணவல் தேங்கமற்பொழிலிரு செழுமலர்கோதி செறிதரு வண்டிசை பாடும் ஓங்கிய புகழர் ஓம மாம்புலியோ ஓங்கிய புழலார் ஓமமாம்புலியூர் உடையவர் வடதளியதுவே. ஓங்கிய புகழர் ஓமமாம்புலியூர் உடையவர் வடதளியதுவே. ஏ ஏ குனித்த புருவமும் கோவை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடையே எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றார். மணித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே.
இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றார் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. விண்ட மாமலர் கொண்டு விரைந்து நீர், விண்ட மாமலர் கொண்டு விரைந்து நீர் அண்ட நாயகன் தன்னடி சூழ்மின்கள். விண்ட மாமலர் கொண்டு விரைந்து நீர் அண்ட நாயகன் தன்னடி சூழ்மின்கள். பண்டு நீர் செய்த பாவம் பறைந்திடும், பண்டு நீர் செய்த பாவம் பறைந்திடும் வண்டு சேர்பொழில் வான்மியூர் ஈசனே. பண்டு நீர் செய்த பாவம் பறைந்திடும் வண்டு சேர்பொழில் வான்மியூர் ஈசனே, வான்மியூர் ஈசனே, வான்மியூர் ஈசனே. கோவாய இந்திரனுள் இட்டாராக குமரனும் விக்கின விநாயகனும் பூவாய பீடத்து மேல் அயனும் பூமி அளந்தானும் போற்றி இசைப்ப பாவாய இன்னிசைகள் பாடி ஆடி பாரிடமும் தாமும் பரந்து பற்றி பூவார்ந்த குன்றை பொறிவண்டார்க்க புறம்பயம் நம்மோரென்று போயினாரே. பூவார்ந்த குன்றை பொறிவண்டார்க்க புறம்பயம் நம்மோரென்று போயினாரே.
விடையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானை அடையில் அன்புடையானை யாவர்க்கும் அறிவொன்னாம். மடையில் வாழைகள் பாயும் வன்பார்த்தான் பனங்காட்டூர் சடையில் கங்கை தரித்தானை சாராதார் சார்பெண்ணே. பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப் பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன், எங்கு எழுந்து அருளுவது இனியே. கற்றவர் விழுங்கும் கற்பகக் கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மணமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்ற எம் சிவனை திருவீழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண் குளிர்ந்தனவே. உடம்பார் அழியில் உயிரார் அழிவார் திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரையாம் பின் செல்லேன். பன்னிருகை கோலப்பா வானோர் கொடியவினை தீர்த்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்து விகமே ஆக. இந்து வாழ்சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க நத்தவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி உலங்குக உலகமெல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம்.